இந்த வீடியோவில் மேக்ஸிகான் டிவி பாக்ஸ் எம் அறுநூற்றி இருபத்தஞ்சி இந்த பாக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இத்தனை நாள் வரைக்கும் நாங்கள் சேல் பண்ண ஆண்ட்ராய்டு பாக்ஸ்களிலேயே இதுதான் ரொம்ப ரொம்ப விலை கம்மி. அதை விட ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த பாக்ஸை நீங்கள் ஆன் பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இது உங்களுக்கு ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டில் ரன் ஆகுது. இதில் உங்களுக்கு அனைத்து ஓடிடி சப்போர்ட் மற்றும் பிஎஸ்என்எல் டிவி சப்போர்ட்டும் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் மாதிரி இன்டர்ஃபேஸ் நீங்கள் எந்த ஒரு பாக்ஸ்லையுமே பார்க்க முடியாது. அவ்வளவு ஸ்மூத்தாக சூப்பராக இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த பாக்ஸோட ரேட் என்னன்னு பார்க்கலாம்.
இந்த பாக்ஸோட ரேட்டு ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா. அதாவது இதுக்கு முன்னாடி ஒரிஜினல் கூகுள் டிவி ஆண்ட்ராய்டு இந்த ரேட்டில் வந்ததே கிடையாது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா பே பண்ணால் மட்டும் போதுங்க. இந்த பாக்ஸை நாங்கள் உங்ககிட்ட கொடுத்துருவோம். ஸோ இதே மாதிரி பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட், அமேசான்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு வராது. ஸோ உங்களுக்கு ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டு வித் ப்ரூஃபோட இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா உங்ககிட்ட அமௌண்ட் இருந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் ஒரு ஆண்ட்ராய்டு டிவி பாக்ஸ் எடுக்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஸோ இந்த பாக்ஸை எங்ககிட்டேருந்து எப்படி வாங்குறது அப்படின்னா இந்த வீடியோவிலே பாருங்கள், எங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த காண்டாக்ட் நம்பருக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் டைரக்ட் லிங்க் தந்திருக்கேன். ஸோ ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணாலும் எங்கள் கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் பேசி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டக்கூடிய மொபைல் நம்பர்லையும் எங்களோட வாட்ஸ்அப் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணாலும் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். அல்லது இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், எங்களோட வெப்சைட் கொடுத்துருக்கோம். W W W dot Tamil D T H dot com அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்லையும் நீங்கள் டேரெக்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மேக்ஸிகான் எம் அறுநூற்றி இருபத்தி அஞ்சோட பாக்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த பாக்ஸோட சைடில் பார்த்தீங்கன்னா சில ஃபீச்சர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ வேணும்னா நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். இந்த பாக்ஸை இப்போ ஓப்பன் பண்ணலாம். இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் உள்ள பாக்ஸு இந்த மாதிரி தான் இருக்கும். முன்னாடியே பார்த்தீங்கன்னா brand new Maxicon T V box M அறுநூற்றி இருபத்தஞ்சி அப்படின்னு உங்களுக்கு போட்டிருக்கு. ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு லோக்கல் டிவி, இலங்கை சேனல்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. ஃப்ரீயாகவே உங்களுக்கு டிவி சேனல்ஸும் ஓடும். ஸோ இந்த பாக்ஸ் எடுத்து ஓரமாக வச்சுட்டு இதுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ஜஸ்ட்டு இந்த பாக்ஸில் உள்ளே இருக்கிற இந்த அட்டையை நீங்கள் தூக்குனா உள்ளே உங்களுக்கு அக்சசரிஸ் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு ஹை குவாலிட்டியான ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் அடாப்டர் மூலமாக தான் இந்த பாக்ஸுக்கு நீங்கள் பவர் கொடுக்க வேண்டியது வரும். அடுத்ததாக ஹை குவாலிட்டியான ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஸ்மார்ட் டிவி ரிமோட் கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக ஓடிடி அக்சஸ் பண்ணுறதுக்கான பட்டன்ஸும் இதில் சேர்த்தே கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் one two three four five இந்த மாதிரி நம்பர்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ டிவி சேனல் மாற்றுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நம்பர்ஸை நீங்கள் கீபோர்டில் டைப் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பாக்ஸோட இந்த ரிமோட் உங்களுக்கு ஃப்ரீயாக வருது. அதுக்கடுத்ததாக இந்த பாக்ஸை பார்க்கலாம். அதாவது மேக்ஸிகான் எம் அறுநூற்றி இருபத்தஞ்சு பார்க்கலாம். பாக்ஸு பார்த்தீங்கன்னா முன்னாடியே அதோட பிராண்ட் நேமை பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இதுதாங்க இந்த மேக்ஸிகான் எம் அறுநூற்றி இருபத்தஞ்சு பாக்ஸு.
பாக்ஸோட முன் சைடில் எந்த ஒரு இண்டிகேட்டருமே கிடையாது. சைட்லேயும் எந்த ஒரு இண்டிகேட்டருமே கிடையாது. இன்னொரு சைடில் பார்த்தோம்னா ஒரு மைக்ரோ எக்ஸ்டி ஸ்லாட்டு மூணு யூஎஸ்பி போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எதில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். ஆல்ரெடி மூணு யூஎஸ்பி போட்டு சைடில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பின்னாடி ஒரு யூஎஸ்பி போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக எஸ்பிடிஐஎஃப் அவுட் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க. அதாவது சாதாரண சிஆர்டி டிவி மற்றும் கலைஞர் டிவிகளுக்கு வீடியோ அவுட்புட் எடுக்க இந்த ஏவி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட் கொடுத்துருக்காங்க ஹெச்டி டிவிகளுக்கு வீடியோ அவுட்புட் எடுக்கிறதுக்கு. அதுக்கடுத்ததாக ஒரு லேண்ட் போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய பின்பக்க ஆப்ஷன் இவ்வளோதாங்க. இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய பின்பக்க ஆப்ஷன்ஸை க்ளோஸ்அப்பில் பாருங்கள், இன்னுமே உங்களுக்கு நல்லாவே புரியும். இந்த பாக்ஸை நீங்கள் ஆன் பண்ண உடனே இந்த மாதிரி தான் பூட்டப் ஆகும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு அப்படின்ற லோகோ வந்திருக்கு. அதுக்கடுத்ததாக எம் பாக்ஸ் அப்படின்ற லோகோ வருது. அதுக்கப்புறம் இந்த பாக்ஸோட இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு வந்துருச்சு. இந்த பாக்ஸோட இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். மேலே டைமு, கீழே அப்ளிகேஷன்ஸு. மெயின் அப்ளிகேஷன் போகிறதுக்கு இன்னொரு வழியும் இருக்குது. அதாவது ரிமோட்டில் மேலே கீழே அழுத்துகிற நேவிகேஷன் பட்டனை யூஸ் பண்ணி கீழே வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் போகிறதுக்கான ஷார்ட்கட் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டோட்டல் அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே இருக்குது. மேலே பாருங்கள், பிஎஸ்என்எல் டிவி இருக்குது. இந்த பாக்ஸில் உங்களுக்கு பிஎஸ்என்எல் டிவி சப்போர்ட்டும் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபைல் மேனேஜர், அதாவது ஏதாச்சும் நீங்கள் பென்ட்ரைவ் இன்சர்ட் பண்ணாலோ அல்லது மெமரி கார்டு இன்சர்ட் பண்ணாலோ இந்த இடத்துல தான் உங்களுக்கு காட்டும். நீங்கள் மூவிஸு, பாட்டு, படங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பென்ட்ரைவ் அல்லது மெமரி கார்டுலேருந்து இந்த இடத்துல பார்த்துக்கலாம். இது ஒரிஜினல் கூகுள் டிவி ஆண்ட்ராய்டு தானா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் கூகுள் ப்ளே ஸ்டோர் மட்டும் போனால் போதும். கூகுள் ப்ளே ஸ்டோரில் ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டுக்கு ப்ளே ஸ்டோர் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த அப்ளிகேஷன் எல்லாமே டிவி சப்போர்ட்டட் அப்ளிகேஷன். எந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணாலும் டிவியில் சூப்பராக ஒர்க் ஆகும். இந்த பாக்ஸில் வரக்கூடிய ப்ளே ஸ்டோர் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். என்டர்டைன்மெண்ட்டில் போயிட்டு ஒரு ஓடிடி ஆப்ஸ் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஜி ஃபைவ் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணலாம். எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக டவுன்லோட் ஆகி ஓப்பன் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இன்ஸ்டால் கொடுத்துட்டேன், பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இப்போ ஏறிடுச்சு. ஏறினதுக்கப்புறம் இன்ஸ்டால் ஆயிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு ஸ்மூத்தாக ஓப்பன் ஆகும். எல்லா ஓடிடியும் இதில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். பாருங்கள், ஜி ஃபைவ் அப்ளிகேஷன் இப்போ ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. ஜஸ்ட் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு லாகின் பண்ண சொல்லி கேட்குது. இப்போ நான் லாகின் பண்ண போகிறதில்ல, உள்ளே இருக்கிறத மட்டும் ஜஸ்ட் பார்த்துருங்க. ஸோ பாருங்கள், ஜி ஃபைவ் அப்ளிகேஷன் சூப்பராக இந்த பாக்ஸில் ஒர்க் ஆகுது. அடுத்ததாக இந்த பாக்ஸோட செட்டிங்ஸை பார்க்கலாம். செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா network, internet, apps, device performance இந்த மாதிரி நிறைய இருக்குது. நெட்வொர்க்கில் பார்த்தீங்கன்னா தமிழ் டிடிஹெச் அப்படின்ற என்னோட ஒய்ஃபை கனெக்ட் பண்ணியிருக்கேன். சூப்பராக கனெக்ட் ஆகிருக்கு. அதுக்கடுத்ததாக டிவைஸ் பர்ஃபார்மன்ஸுக்கு போயிட்டு எபோட்டுக்கு போயிட்டு இதோட ஆண்ட்ராய்டு வெர்ஷனை பார்க்கலாம். அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா கீழே வெர்ஷன் இருக்குது பாருங்கள், லெவன் பாயிண்ட் ஒன். அதாவது இந்த பாக்ஸ் ஆனது ஆண்ட்ராய்டு லெவன் பாயிண்ட் ஒனில் உங்களுக்கு ஒர்க் ஆகுது.
அதுக்கடுத்ததாக இதில் இருக்கக்கூடிய செட்டிங்ஸ் எல்லாம் பாருங்கள். ஒரு ஒரிஜினல் கூகுள் டிவி ஆண்ட்ராய்டில் என்னென்ன செட்டிங்ஸ் இருக்குமோ அந்த செட்டிங்ஸ் எல்லாமே இந்த பாக்ஸில் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வச்சுருக்கிறது எந்த ஒரு டிவியாக இருந்தாலும் இந்த பாக்ஸை வாங்கி ஸ்மார்ட்டாக மாற்றிக்கலாம், சேனல்ஸை பார்த்துக்கலாம், ஓடிடி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், யூடியூப் ஓப்பன் பண்ணுறேன், எவ்வளோ சூப்பராக ஓப்பன் ஆகுது அப்படின்னு. இந்த பாக்ஸில் இந்த மாதிரியான தமிழ்நாடு லோக்கல் டிவி கேபிள்ஸில் இருக்கக்கூடிய இந்த லோக்கல் சேனல்ஸை நீங்கள் இலவசமாக பார்த்துக்கலாம். அந்த சாஃப்ட்வேரும் இதில் நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக இன்ஸ்டால் பண்ணி கொடுப்போம். இந்த பாக்ஸில் உங்களுக்கு எல்லா விதமான ஓடிடி ஆப்ஸுமே சப்போர்ட் ஆகும். உங்ககிட்ட சப்ஸ்கிரிப்ஷன் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஓடிடி ஆப்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது எங்ககிட்ட மிக குறைஞ்ச விலையில் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது, வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம்.